திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் ஐம்பத்தி ஏழாம் பாடல் இப்பொழுது பார்க்க உள்ளோம். அஞ்சன மேனி அறிவை ஓர் பாகத்தான் அஞ்சடி ருபத்து மூன்று உள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்து வரும் அஞ்சா முகத்தில் அரும் பொருள் கேட்டதே. அரும் பொருள் கேட்டதே. என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சா மேனி அறிவை ஓர் பாகத்தான் அஞ்சா செடி இருபத்து மூன்று உள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்து வரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. இது அரும்பொருள் கேட்டதே என்பது அந்த நான் வந்து அதை கேட்டேன் அப்படின்னு அதை வந்து சொல்கிறாரு. அந்த இறைவன், அந்த பரம்பொருள் வந்து பரம்பொருளாகிய இறைவன் வந்து அந்த ஆகமங்களை வந்து சொன்னால் அதை வந்து நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு. அஞ்சன மேனி அறிவை ஒரு பாகத்தான். அறிவை என்பது நீல நிற நீல நிற தேகத்தை உடைய உமா மகேஸ்வரியை இடது பாகத்தில் கொண்டு இறைவன் தனது மேல் நோக்கி ஐந்தாவது முகமான ஈசான முகத்திலிருந்து அரிதான இருபத்தி எட்டு ஆகமங்களை தன்னை கைகூப்பி வேண்டி அறுபத்து ஆறு யோக புருஷர்களுக்கு பொழிந்து அருளினான். என்ன சொல்கிறாங்க? அறுபத்தி அறுபத்தி ஆறு யோக புருஷர்களுக்கு இந்த ஆகமங்களை, இந்த இருபத்தி எட்டு ஆகமங்களை பொழிந்து அருளினான். இந்த அஞ்சா செடி இருபத்து மூன்று. இந்த அஞ்சா என்பது ஐந்தை குறிக்கும். இந்த ரெண்டாவது வரியில் இருக்கு பாருங்க. அஞ்சன மேனி அறிவை ஓர் பாகத்தான் உடையவன். அந்த முகமா மகேஸ்வரி ஒரு பாகத்தை உடையவன் வந்து என்னன்னா அஞ்செடி இருபத்து மூன்று உல. அது அஞ்சு அஞ்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். செடி ரூபத்து அஞ்சோடு இருபத்து மூன்று உல இப்படி நம்ம பார்த்துக்கணும். அஞ்சோடு இருபத்து மூன்று உல இருபத்தி மூன்று. இந்த இருபத்தி மூணு ப்ளஸ் ஒரு அஞ்சும் இருபத்தி எட்டு. இந்த இருபத்தி எட்டு ஆகமங்களை அவன் வந்து அருளினான். இந்த இருபத்தி எட்டு ஆகமம் என்னென்னா காமிகம், யோகஜனம், சந்தியம், காரணம், அஜிதம், தீப்தம், சூட்சுமம், சகஸ்ரம், அப்சுமாம், சுப்ரபேதம், விஜயம், நிஸ்வாசம், சுவாஸ்யம்புவம், அனலம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலன், சந்திரஞானம், பிம்மம், புரோத்கீதம், லளிதம், சித்தம், சந்தனம், சர்வேந்தம், பரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் என இருபத்தி எட்டு ஆகமங்களை வந்து இறைவன் வந்து தன்னை கைகூப்பி வணங்கியவர்களுக்கு அவன் வந்து அருளினான். இந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் தான் சிவ ஆகமங்கள். இந்த இருபத்தெட்டு ஆகமங்களும் காமிகம். இதில் வந்து காமிகம்னா என்னன்னா, ஐந்து பிரபஞ்ச செயல்களை செய்கிறவர்கள் படைத்தல், பராமரித்தல், கலைத்தல், மறைத்தல், அருளல். பெரிய மாயாவிலிருந்து வெளிவரும் பிற வகையான பரிமாண செயல்முறையை நேரடியாக பராமரிப்பது அவர்தான். இந்த காமீகத்தில் என்னன்னா, ஆன்மாக்கள் வந்து விரும்பிய பொருள்களை வழங்கி மலங்களிலிருந்து விடுதலை பெற உதவுவதே ஆகும். இதில் வந்து கேட்டகரி வருது. வித்தியாபாதம், அதாவது ஞானபாதம், கிரியாபாதம், யோகபாதம், சரியாபாதம். இந்த சரியாபாதம் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த சரியை, கிரியை, யோக, ஞானம் வந்து இந்த காமிகத்துலேயும் வருது. இதான் அந்த நம்ம காமிகத்துலேருந்து நம்ம விரிவாக பார்க்குற ஒரு அம்சமாக நம்ம பார்க்குறோம். இது நம்ம மேலும் அடுத்தடுத்த விரிவு வந்து நம்ம பார்க்கலாம். இத்துடன் இந்த பாடல் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது வந்து ஆகம சிறப்பு. நம்ம இப்போ பார்க்க இருந்து ஆகம சிறப்பு. இந்த சைவ ஆகமத்தோட சிறப்பு என்னான்னு திருமூல தேவநாயனார் வந்து இதில் கூறியிருக்காரு. இத்துடன் இந்த பாடல் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய.